இப்படி சொல்லுவாங்க. எல்லாருக்கும் ரெண்டு மனைவி, எல்லாருக்கும் ரெண்டு கணவன் இருக்கிறாங்க. அப்படின்னா என்ன பாஸ்டர் அப்படிங்கிறீங்களா? ஒன்று கனவு கணவன், இன்னொன்று கனவு மனைவி. கனவு மனைவி, என் மனைவி இப்படித்தான் இருக்கணும், அப்படி ஸ்டைலா இருக்கணும், இப்படி நான் ஆபீஸ் போகும்போது கொண்டு வந்து அந்த சாப்பாடு தரணும், சில நேரம் ஊட்டியும் விடணும், சில நேரம் ஷூ எல்லாம் கழட்டணும், சில நேரம் எனக்கு இப்படி எல்லாம் பார்க்கணும், எனக்கு அப்ப ராஜா மாதிரி படுத்திருப்பேன், காலு கையெல்லாம் அமுத்தணும். அப்படிப்பட்ட கனவெல்லாம் கனவு மனைவி இருக்கும், மனைவிக்கு இருக்கும். கணவன் வரும்போதெல்லாம் பொட்டெல்லாம் வாங்கிட்டு வருவாரு, கூட்டிட்டு போவாரு, ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போவாரு, பார்க்கு கூட்டிட்டு போவாரு. ஐயோ அப்படியெல்லாம் அங்கெல்லாம் பார்த்தனே, எனக்கு வர்ற கணவனும் அப்படித்தான் இருக்கணும் அப்படி நல்லா கனவு கணவன் இருப்பாங்க. இப்ப கனவு கணவனோட வாழ்ந்தீங்கன்னா நிஜ கணவனை டிஸ்மிஸ் பண்ணணும். கனவு கணவனையும் கனவு மனைவியையும் முதல்ல Divorce பண்ணணும். கனவு நடக்கவே நடக்காது தம்பி.